வகுவாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு இடைக்கால தடையை விதித்திருக்கிறது மாண்பமை உச்ச நீதிமன்றம். வரவேற்பு, மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி. இது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. மிக மிக குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதன் தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய தலைமையிலான அந்த கூட்டணிக்கும் கிடைத்த வெற்றி அப்படின்னு தான் நான் வந்து இதை சொல்லுவேன். காரணம், இந்த வகுப்பு சட்ட மசோதா, சட்ட திருத்த மசோதா ஒன்றிய அரசால் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட பொழுது நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளிலும் இதற்கு எதிராக கடுமையான வாதங்களை வைத்தது திமுக. குறிப்பாக மக்களவையில் திரு ஆ ராசா அவருடைய பேச்சு அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பேச்சு. அதே போல மாநிலங்களவையில் மரியாதைக்குரிய திருச்சி சிவா அவர்களுடைய உரை ஒவ்வொன்றுத்துக்கும் வந்து திருத்த கொண்டு வந்து அதன் மீது அவர் நடத்திய, அதனாலதான் நைட் வரைக்கும் இழுத்துச்சு, விடவே மாட்டேன்னு கடைசி வரைக்கும் போராடினார். சோ மரியாதைக்குரிய தோழர் ஆ ராசா அவர்களும் இந்த பக்கம் மரியாதைக்குரிய திருச்சி சிவா அவர்களும் இன்ன பிற கூட்டணி கட்சியை சேர்ந்த எம்பிக்களும் ஒன்றுபட்டு நின்று ஒருமித்த குரலில் நாடாளுமன்றத்தில் ஃபைட் பண்ணாங்க. அதையும் தாண்டி இந்த சட்ட மசோதா நிறைவேற்றப்பட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்று திமுக தலைவர் அறிவித்தார். சொன்னது போலவே உச்ச நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்தார். அந்த வழக்கில் இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு இடைக்கால தடையை விதித்திருக்கிறது. அதே மாதிரி சட்டமன்றத்தில் என்ன செஞ்சார்? இதற்கு எதிராக ஒரு சிறப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அந்த தீர்மானத்தையும் நிறைவேற்றி காட்டினார். சோ இதெல்லாம் ரொம்ப வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அஇஅதிமுக இந்த விவகாரத்தில் நாடாளுமன்றத்தில் எதிர்த்து வாக்களித்தார்கள். ஆனால் எந்த விதமான கடுமையான வாதங்களையும் இந்த மசோதாவிற்கு எதிரான ஒரு பெரிய கண்டன உரையை அவர்கள் நிகழ்த்தினார்களா அப்படின்னா இல்ல. நீதிமன்றத்தை நாடினார்களா? இல்ல. மக்கள் மன்றத்தில் பெரும் போராட்டம் நடத்தியதா அதிமுக? இல்ல. இனியும் செய்ய மாட்டார்கள். ஏன்? ஏனென்றால் அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்து விட்டார்கள். ஆனா இந்த தருணத்துல பாஜகவோடு கூட்டணி வச்சுட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்க? கூட்டணி அமைச்சரவை இல்லை. அமித்ஷா என்ன சொன்னார்? தமிழ்நாட்டிற்கு வந்த பொழுது, சென்னைக்கு வந்த பொழுது பதினோராம் தேதி, கடந்த பதினோராம் தேதி பங்குனி உத்திர திருநாள் அன்று கூட்டணியை அறிவிப்போம் என்று சொன்னார்கள். அதே மாதிரி என்ன சொன்னாரு? கூட்டணி அறிவித்தார். என்ன அறிவித்தார்? அதிமுக பாஜக கூட்டணி, அந்த கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைச்சரவை என்று சொன்னார். எடப்பாடி பழனிசாமியை அருகில் வைத்துக் கொண்டு அமித்ஷா சொன்ன வார்த்தைகள் இவை. பதினோராம் தேதி அமித்ஷா என்ன சொல்றாரு? கூட்டணி அமைச்சரவை. நேற்று ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? கூட்டணி அமைச்சரவை எல்லாம் கிடையாதுங்க, அதிமுக தலைமையிலான ஆட்சி அவ்வளவுதான், கூட்டணி அமைச்சரவை எல்லாம் கிடையாது, கூட்டணி அமைச்சு தேர்தலில் போட்டிடுவோம், கூட்டணி அரசு என்றெல்லாம் நீங்க பத்திரிகையாளர்கள் தவறாக பரப்புகிறீர்கள் அப்படின்ட்டாரு. பத்திரிகையாளர்களுக்கு இதாங்க வேலை. அமித்ஷா சொன்னதை நாங்க சொல்றோம் இல்லையா? எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இருந்தா யார்கிட்ட சண்டை போடணும்? அமித்ஷாட்ட சண்டை போடணும். பத்திரிகையாளர்கிட்ட வந்து நீங்க ஏதோ திரித்தும் அதை மாற்றி மடை மாற்றியும் சொல்லுகிறீர்கள் என்று பத்திரிகையாளர்கள் மீது பழி போடுகிறார். அப்படி அல்ல. இது ஒன்று. இது நேத்து கதை சார். இன்னைக்கு என்ன? இன்னைக்கு ஒருபடி மேல போய் மரியாதைக்குரிய ஐயா தம்பிதுரை அவர்கள், அஇஅதிமுக மிக மூத்த தலைவர்களில் ஒருவர், தம்பிதுரை அவர்கள் சொல்லுகிறார், தமிழ்நாட்டில் அஇஅதிமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றால் அமையப்போவது அஇஅதிமுக ஆட்சிதானே தவிர தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அல்ல. That means பாஜகவிற்கு ஒருவேளை அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றாலும் பாஜகவிற்கு அமைச்சரவையில் இடம் கிடையாது, நோ அப்படின்னு இன்னைக்கு வந்து என்ன சொல்லிட்டாரு தம்பிதுரை சொல்லிட்டாரு. சார் அதெல்லாம் சொல்லுவாங்க சார், பெரும்பான்மை கிடைக்கலன்னா ரைட், அதுக்கும் தம்பிதுரை சொல்றாரு. பெரும்பான்மை கிடைக்காவிட்டாலும் சொல்லிட்டாரு, ஒருவேளை கூட்டணி கட்சிகளின் தயவோடுதான் அஇஅதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற ஒரு நிலை வந்தால் கூட அவர்களுக்கு அமைச்சரவையில் இடம் கிடையாது. தைரியமா சொல்லிட்டார் இன்னைக்கு தம்பிதுரை. அப்ப என்ன சார் நடக்குது சார், நம்ப முடியல சார். சார் அதிமுக அவ்வளவு தைரியமா பேசுமா சார்? வழக்கு இருக்குது சார், பல சிக்கல் இருக்குது சார், சிபிஐ வழக்கு இருக்குது, வருமான வரித்துறை வழக்கு இருக்குது, அமலாக்கத்துறை வழக்கு இருக்கிறது, இரட்டை இலை தொடர்பான விசாரணை எங்க இருக்குது, தேர்தல் ஆணையத்திடம் இருக்கிறது. இவ்வளவுத்தை தாண்டி அதிமுக தைரியமா அப்படி பேசுதா சார் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது. இவ்வளவுத்தையும் தாண்டி அதிமுக எப்படி இவ்வளவு தைரியமா பேசுது அப்படின்னா அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது, அதைத்தான் நாம விரிவாக கொஞ்சம் விளக்கமாக இந்த வீடியோவில் பார்க்க வேண்டிய கட்டாயமும் கடமையும் இருக்கிறது. இந்த கூட்டணியே பொருந்தா கூட்டணி. முதல்ல அதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். இந்த கூட்டணி பாம்பும் தவளையும் மாதிரியான ஒரு கூட்டணி தான். எப்படி அப்படி ஒரு கூட்டணி வைக்க முடியும்? நீங்க திமுக அணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், அவர்கள் திமுக அணியில் இருந்த போதும் சரி, திமுக அணியில் இல்லாத போதும் சரி, அவர்களுடைய கொள்கைகள் கிட்டத்தட்ட எல்லோருடைய கொள்கைகளும் ஒரே மாதிரி தான், காங்கிரஸை தவிர. நான் ரொம்ப கவனமாக சொல்றேன், காங்கிரஸை தவிர. காங்கிரஸை தவிர சிபிஎம் ஒரு சில இடங்களில் முரண்படுவார்கள். ஒரு உதாரணமா சொன்னோம்னா தனி ஈழத்தை சிபிஎம் அங்கீகரிக்குமான்னா அது கேள்வி. ஆனா மற்றபடி நீட்டா இருக்கட்டும், புதிய கல்விக் கொள்கைக்கான எதிர்ப்பா இருக்கட்டும், இருமொழி கொள்கைதான் தமிழ்நாட்டினுடைய திட்டம் என்பதாக இருக்கட்டும், எல்லாமே எடுத்துக்கிடுங்க, அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விதமான திட்டங்களையும் எடுங்க, திமுக அணியில் இருக்கக்கூடிய அத்துணை கட்சிகளுக்கும் ஒரே நிலைப்பாடு தான். இதுல குறிப்பா திமுக, மதிமுக, விசிக, சிபிஐ உள்ளிட்ட கட்சிகளுடைய நிலைப்பாடு எப்பொழுதுமே கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளுடைய நிலைப்பாடும் ஒண்ணுதான். சிபிஎம் கொஞ்சம் சில இடத்துல மாறுபடுவாங்க, காங்கிரஸ் சில இடத்துல மாறுபட்டாங்க. ஆனால் அவர்களும் கூட தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசியல் சார்ந்து வருகின்ற பொழுது அவர்களுடைய நிலைப்பாடு என்பது இந்த திமுகவினுடைய நிலைப்பாடு எதுவோ அதுதான். கொள்கை அடி கொள்கையில சொல்றேன், கொள்கை அடிப்படையில காங்கிரஸே அந்த இடத்துக்கு வந்துடுச்சு. ஆனா பாஜக அப்படி இருக்குதா பாருங்க, இல்ல. பாஜக ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு நிலைப்பாடு. எப்படி இவங்க ஒரு கூட்டணி சேர முடியும்?
இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒண்ணு இருக்குதா தமிழ்நாட்டுல? அதிமுகவும் பாஜகவும் தமாகவும் மட்டும் இப்போதைக்கு இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அந்த கூட்டணியில இல்ல. சொல்லிட்டார் மருத்துவர் ஐயா ராமதாஸ் சொல்லிட்டார், எலெக்ஷன் அப்ப பாத்துக்குவாங்க. டாக்டர் கிருஷ்ணசாமி நேற்று சொல்லுகிறார், யாரையோ முதலமைச்சர் ஆகிறதுக்கு நாங்க கட்சி நடத்தலங்க, ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு உண்டு என்று சொல்பவர்களோடு மட்டும்தான் கூட்டணி. நாங்க அதிமுக கூட கூட்டணி போகணுங்கிற கட்டாயம்லாம் கிடையாது, எங்களுக்கு அமைச்சரவையில பங்கு தரணுங்கிறார். சரி, இப்ப எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில பங்கு கிடையாதுங்கிறாரு. அப்ப டாக்டர் கிருஷ்ணசாமி அமைச்சரவையில் பங்கு தருபவர்களோடு தான் கூட்டணி என்றால் அவர் யாரோடு செல்ல வாய்ப்பு அதிகம்? யாரோடு செல்ல வாய்ப்பு அதிகம்? விஜயோடு செல்ல வாய்ப்பு அதிகம். விஜய் கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விஜய் என்ன சொல்லுகிறார்? ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இப்ப விஜயோடு சேருவதற்கு கிருஷ்ணசாமி முயற்சிக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு இன்னைக்கு டேட் போட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. ஒருவேளை முயற்சிக்கலாம், வாய்ப்பு இருக்கிறது, அதுக்காக சொல்றேன். அப்ப கிருஷ்ணசாமி தெளிவா இருக்கிறாரு, அமைச்சரவையில் பங்கு தந்தாதான் கூட்டணி. பாட்டாளி மக்கள் கட்சி அதே தான் வலியுறுத்துகிறது. இப்ப இப்ப டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அதான் சொல்லுகிறார், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கு வேண்டும்ங்கிறார். சார் திருமாவளவன் கூட அதானே சார் கேட்டா, நீங்க அதை பேச மாட்டீங்களா சார் அப்படின்னு பாஜக ஆதரவாளர்கள் ரெண்டு பேர் கீழே கமெண்ட் பண்ணக்கூடும். திருமாவளவனும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றுதான் கேட்கிறார். ஆனா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தந்தாதான் நான் கூட்டணியில் இருப்பேன்னு எங்கேயும் திருமாவளவன் சொல்லல. ஆமா, என்னை அமைச்சராக்குற அணிக்கு தான் ஆதரவு தருவேன்னு திருமாவளவன் எங்கேயும் சொல்லல. அவருக்கு ஒரு சமூக நோக்கு இருக்கிறது, ஒரு சமூக பார்வை இருக்கிறது, பாஜக மீதான தெளிவான ஒரு எதிர்ப்பு இருக்கிறது அவருக்கு. அது ஐடியாலஜிக்கல் எதிர்ப்பு. அந்த எதிர்ப்பிலிருந்து அவர் திமுக அணியில் தொடர வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார். திமுகவின் மீது நிர்வாகம் சார்ந்த விமர்சனங்கள் அவருக்கு இருந்தாலும் பாஜக என்பது கொள்கை எதிரி, எனவே திமுகவோடு பயணிக்க வேண்டும், ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற தன்னுடைய கொள்கைக்கு ஒருவேளை திமுக அணியில் இடம் இல்லாவிட்டாலும் தான் அந்த அணியில் நீடிக்க வேண்டும் என்பதில் யார் உறுதியா இருக்கிறார்? திருமாவளவன். காரணம் தேச நலன் கருதி. ஆனா இங்க அப்படி இல்ல. கிருஷ்ணசாமி அப்படி இருக்கிறாரா? இல்ல. நீங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி இல்ல. இப்ப பாஜகவே அப்படி இல்ல. இப்ப பாஜக கண்டிப்பாக என்ன கேட்கும்? இப்ப அதிமுக என்ன செய்ய போகுது? இப்ப யார கூட்டணியில வச்சுக்கும்? இந்த கேள்வி எல்லாம் வரும். தேமுதிக ஒரு பக்கம் நிக்குது, பாமக ஒரு பக்கம் நிக்குது, கிருஷ்ணசாமி ஒரு பக்கம் இருக்கிறாரு, பாஜக ஒரு பக்கம் இருக்குது. அப்ப இந்த கூட்டணி எலி தவளை கூட்டணி, பொருந்தா கூட்டணி. இந்த கூட்டணி வச்சுதான் இவங்க யாரை வீழ்த்த போகிறார்கள், யாரை வெற்றி பெற போக வெற்றி பெற போகிறார்களாம்? திமுகவை நாங்கள் வெற்றி பெற போகிறோம். எங்க இருந்து?
நீங்க அதான் நான் கேட்டேன் அன்னைக்கு புதிய முறையில, ஆன்டி இன்கம்பன்சி, நீங்க வந்து என்ன அரசுக்கு எதிரான மனநிலை அப்படின்னு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நண்பர் சொன்னார். ஏங்க, பத்து வருஷம் பாஜக ஆட்சியில இருக்குது, நாட்டு மக்களுக்கு செத்து சுண்ணாம்பாயிட்டு இருக்கான். அந்த பாஜகவுக்கு எதிராக உருவாகாத ஆன்டி இன்கம்பன்சி, பத்தாண்டு கால அஇஅதிமுக அரசுக்கு எதிராக உருவாகாத ஆன்டி இன்கம்பன்சி, அப்கோர்ஸ் அந்த ஆன்டி இன்கம்பன்சி தான் ஆட்சியை மாற்றியது. ஆனாலும் அவர்கள் கணிசமான இடங்களில் வெற்றி பெற்றார்கள் அவங்க ஒரு வாதம் வைக்கிறாங்களே, அதுக்காக சொல்றேன். ஐந்து ஆண்டு கால திமுக ஆட்சிக்கு எதிராக உருவாகிவிடும் என்று இவர்கள் பேசுவதே ஒரு ஒப்பீனியன் மேக்கிங், ஒரு ஒரு கருத்து உருவாக்கம். எனவே ஒரு பொருந்தா கூட்டணியாகத்தான் இந்த நிமிடம் வரை அஇஅதிமுக பாஜக கூட்டணி நீடிக்கிறது. சில மூத்த பத்திரிகையாளர்கள் ஊடக விவாதங்களில் பேசுகின்ற பொழுது ஒரு வாதம் வைக்கிறாங்க. எனக்கு தெரியல, எனக்கு அந்த வாதத்துல நான் எந்த அளவுக்கு உடன்படுறதுன்னு எனக்கு இன்னும் ஒரு அதுல வந்து ஒரு ஐடியா இல்லை. That means கடைசி நேரத்துல அதிமுகவை கலட்டி விட்டுருவார் எடப்பாடி பழனிசாமின்னு பேசுகிறார்கள். அதுக்கு சாத்தியக்கூறு இருக்குதா அப்படின்னு எனக்கு தெரியல. எவ்வளவு தூரம் எடப்பாடி பழனிசாமியால் அது முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. இப்பொழுதும் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவல்கள், செய்திகள், எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவோடு கூட்டணி சேருவதில் உடன்பாடு இல்லை, விருப்பம் இல்லை. கூட ரெண்டு மணிக்கள் இருக்கிறார்கள், தங்கமணி, வேலுமணி. இந்த மணி எல்லாம் மணிப்படுத்தும் பாடு, உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். எஸ், அதே தான், அந்த மணிப்படுத்தும் பாடு தான். சோ தங்கமணி, வேலுமணி உள்ளிட்டவர்கள் பாஜக கூட்டணிக்கு ரொம்ப ஒரு விருப்பமாக இருக்கிறார்கள் என்பதுதான் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. சோ அதனாலதான் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு, நம்ம என்ன பண்ணுவோம், கூட்டணியில இடம் கிடையாது, அமை கூட்டணி வச்சுக்க, ஆனா அமைச்சரவையில் இடம் கிடையாதுன்னு சொல்லுவோம். அப்படி சொன்னா ஒருவேளை பாஜக டென்ஷன் ஆகும், எதையாவது பேசுவாங்க, அப்படி இப்படி கடைசி நேரத்துல கூட்டணியை கலைச்சு விட்டுறலாம், பாஜக எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்னு யார் நினைக்கிறா? எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். பாஜக விடுமா தெரியல. இப்ப நீங்க இந்த இடத்துல முக்கியமா கவனிக்கணும். இது தொடர்பாக நயினார் நாகேந்திரன் அவர்களிடம் கேள்வி கேட்கிறார்கள் செய்தியாளர்கள். நயினார் நாகேந்திரன் என்ன சொன்னார் தெரியுமா? ஒரிஜினல் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக அவர் தான் ரியாக்ட் பண்ணார். ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி ரியாக்ட் பண்ணணுமோ அப்படி பண்ணார். என்ன சொன்னார் தெரியுமா? இது குறித்து எங்கள் தேசிய தலைமைதான் சொல்லும். கூட்டணியை அறிவித்தது யார்? அமித்ஷா. இப்ப கூட்டணி அமைச்சரவையா இல்லையா என்ற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது யார்? அமித்ஷா. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டார். இப்ப இந்த இடத்துல அண்ணாமலை இருந்ததா என்ன நடந்திருக்கும்? அண்ணாமலை இருந்திருந்தால் என்ன பேசியிருப்பார்? கூட்டணி அமைச்சரவை தான், அதிமுக முதலமைச்சராக வேண்டுமானால் இருக்கலாம், பாஜக தொண்டை என்ன ஏமாளியா அப்படின்னு சண்டை பிடிச்சிருப்பாரு. அப்படிலாம் சண்டை பிடிப்பாருங்கிறதுனாலதான் எடப்பாடி பழனிசாமி முதல் கண்டிஷனா என்ன போட்டாரு, உங்கால முதல்ல இடத்த மாத்துங்க, நாங்க உங்க கூட கூட்டணி வைக்கணும்னா அண்ணாமலை என்ன செய்யக்கூடாது, பாஜக தலைவராக இருக்கக்கூடாது. அதான் கண்டிஷனே. அந்த கண்டிஷனை ஏற்றுக்கொண்டுதான் அண்ணாமலை மாற்றப்பட்டார். இவங்க விரும்பியபடியே இப்ப நயினார் நாகேந்திரன் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. நயினார் நாகேந்திரன் இவங்க விரும்பபடியே என்ன சொல்றாரு, எல்லாம் தேசிய தலைமை சொல்லும்.
இப்ப அமித்ஷா சொல்லணும், என்ன சொல்லணும்? தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்குமா, அதாவது கூட்டணி அமைச்சரவையில் இடம்பெறுமா இல்லையாங்கிறது. நிறைவா ஒண்ணு சொல்லிடுறேன், தேசிய ஜனநாயக கூட்டணி பீகார்லயே பிச்சுக்கிட்டு போகுது சண்டை. இங்க வந்து அங்க இருக்கக்கூடிய அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ராஷ்டிரிய லோக் ஜனசக்தி டாடா பாய் பாய்னு வெளியில வர்றாங்க, வேண்டாங்கிறான், கூட்டணியிலிருந்து வெளில வந்துட்டாங்க. அப்ப பீகாரில் இந்த கூட்டணி உடைய தொடங்கி விட்டது. மகாராஷ்டிரால வேற வழியில என்ன செய்யறதுன்னு தெரியல, மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான். அவுரங்கசீப் எத்தனை பதினேழாம் நூற்றாண்டில் மறைந்த அவுரங்கசீப்பினுடைய சடலத்தை இப்ப இருபத்தோராம் நூற்றாண்டுக்கு பிறகு வந்து தோண்டி எடுங்கடாத, அவுரங்கசீப் சமாதி அங்க இருக்கக்கூடாதுங்கிறான். அவுரங்காபாத் அப்படின்னு மகாராஷ்டிராவில் ஒரு இடம் இருக்கிறது, அவுரங்கசீப்பினுடைய சமாதி அங்க இருக்கிறது, அதை தோண்டணுங்கிறான். சண்டை மகாராஷ்டிரா பற்றி எரிகிறது. டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று இவர்கள் எதையெல்லாம் சொல்லுகிறார்களோ அந்த டபுள் இன்ஜின் சர்க்கார், that means ஒன்றியத்திலும் பாஜக மாநிலத்திலும் பாஜக என்று சொல்லுகிறார்களே, அந்த ஒன்றியத்திலும் பாஜக மாநிலத்திலும் பாஜக இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றன நண்பர்களே. மகாராஷ்டிரா பற்றி எரிகிறது, உத்தரப்பிரதேசம் கலவரக்காடாக இருக்கிறது. நீங்க கொஞ்சம் நஞ்சமா மணிப்பூர் சீரழிஞ்சு சின்னாபின்னப்பட்டு கிடைக்கிறது. வெஸ்ட் பெங்காலில் ஆட்சியை பிடிப்பதற்கு மமதா பானர்ஜி அங்கிருந்து அப்புறப்படுத்துவதற்கு அங்கே ஒரு பெரும் கலவரத்தை திட்டமிடுகிறார்கள். வெஸ்ட் பெங்காலையும் இப்ப கலவரம். தென்னிந்தியா மட்டும்தான் தப்பித்துக் கொண்டிருக்கிறது, குறிப்பாக தமிழ்நாடு. அதனால கிறிஸ்தவ இஸ்லாமிய இளைஞர்கள், சகோதரிகள், தங்கைகள் ஆர்வத்துல நான் இந்த அவனுக்கு ஓட்டு போடுறேன், இந்த இவருக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு போய் ஓட்டு போட்டீங்கன்னா ஒரு ஓட்டுனாலும் சரி, மடை மாற்றப்பட்டால், திசை மாற்றப்பட்டால் அது பாஜகவிற்கு அதிமுகவிற்கு சாதகமாக ஒரு சூழலை தமிழ்நாட்டில் ஏற்படுத்திவிடும். திமுகவின் மீது ஆயிரம் விமர்சனங்கள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் என்றைக்கு நீங்க காலம் முழுக்க எடுத்து பாருங்க, வரலாறு முழுக்க எடுத்து பாருங்க, திமுக தான் இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது, உருது பேசும் இஸ்லாமியர்களை பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் சேர்த்தது, பாபர் மசூதி இடித்த அதே இடத்தில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதை கடுமையாக எதிர்த்தது இல்லையா? அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு. சோ அந்த திமுக அணி எப்படியாவது திருப்பி ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு பலரும் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனத்தோடும் இருக்க வேண்டிய கடமை சிறுபான்மை சமூக சொந்தங்களுக்கு இருக்கிறது என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை இந்த பொருந்தா கூட்டணி இப்பவே இவ்வளவு சண்டை போட்டு இருக்காங்க, இவங்க எப்படி திமுக எதிர்த்து ஃபைட் பண்ண போறாங்கன்னு தெரியல. சோ அந்த அளவிலே ஏதோ ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுல பாஜகவிற்கு இடம் கொடுக்காமல் இருந்தாரே என்று சொன்னால், இருப்பாரே என்று சொன்னால் அது மகிழ்ச்சி, பாராட்டு, வரவேற்கத்தக்கது என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்களிடம் அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.